Hello friends, welcome to Sam sugi Home. இப்போல்லாம் ஆன்லைனில் விதவிதமான பொருட்கள் கிடைக்குது. கடையில் ஈஸியாக கிடைக்காத பொருட்கள் கூட ஆன்லைனில் தேடினா சூப்பராக வாங்கிக்கலாம். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக கிச்சன் ஐட்டமே வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்கிறாங்க. சிலதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். அதை பார்க்கும்போது உடனே வாங்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்கும். நானும் என்னோடய விஷ் லிஸ்ட்டில் இந்த மாதிரி நிறைய கிச்சன் ஐட்டங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருந்தேன். பணம் கிடைக்கும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு வெயிட்டிங்கில் வச்சுருந்தது. அப்போ ஒரு நாள் எங்கள் அத்தை வீட்டுக்கு போயிருந்தோம். டக்குன்னு ஒரு 20 நிமிஷத்தில் உருளைக்கிழங்கு போண்டா, சுட சுட டீ எல்லாம் போட்டு கொடுத்தாங்க. நல்லா டேஸ்ட்டாக சமைப்பாங்க. கிச்சன் ரொம்ப ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க. ஆனால் ரொம்ப லிமிட்டடான பொருட்கள் தான் இருந்தது. மசாலா ஐட்டம் அப்படின்னு பார்த்தாலே ஒரு 5 டப்பா தான் இருந்துக்கும். ஒரு 5.5 பெட்டி வச்சுருந்தாங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் ஒரு குழம்பு மிளகாத்தூள். எல்லா குழம்புக்குமே போடுற மாதிரி அந்த குழம்பு மசாலாத்தூள் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் நிறைய திங்ஸ் எல்லாம் அங்கே இல்லை. ஆனால் சமையல் மட்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக செய்வாங்க. பாத்திரங்களும் தேவையான அளவு தான் வச்சுருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, எப்படி இவ்வளோ கொஞ்சம் பொருட்களை வச்சு இவ்வளோ அழகாக சமையல் பண்ணுறாங்க அப்படின்னு. அன்னைக்கு சாயங்காலமே வந்து என்னோடய விஷ் லிஸ்ட்டில் இருந்து எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்தேன். மறுபடியும் எல்லாமே எனக்கு ரொம்ப அத்தியாவசியமாக எதுவும் தேவையில்லை. உடனே எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டேன். அன்றைக்கி கற்றுக்கிட்ட பாடம் தான். எங்கள் அம்மாவும் அடிக்கடி சொல்லுவாங்க, நீ நிறைய பாத்திரம் வச்சிருக்கிற அப்படின்னு. இவ்வளோ பாத்திரம் தேவை கிடையாது, 3 பேர் சமையல் பண்ணுறதுக்கு கொஞ்சமே போதும், நீ எப்போ பார்த்தாலும் பாத்திரம் கழுவிட்டே இருக்கிற அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. எங்கள் அம்மா சமையல் பண்ணுறதை பார்க்கும்போது ஆச்சரியமாக தான் இருக்கும். ஏன்னா குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம், பொரியலுக்கு ஒரு பாத்திரம், அப்புறம் சோறு பொங்குறதுக்கு ஒரு பானை, இவ்வளோதான். அதுக்கு மேலே பெருசாக எதுவுமே எடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் பாத்திரத்தை வச்சு சூப்பராக சமைச்சிருவாங்க. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஆன்லைனில் நிறைய பொருட்கள் கிடைக்கிறதுனால மூட்டை பூச்சியை கொல்றதுக்கு மிஷின் வாங்குற மாதிரி நிறைய பொருட்களையும் சேர்த்து வாங்கி வச்சுக்கிறோம். அதனால நம்மளோட வேலையும் ரொம்ப அதிகமாயிருது.